Hello friends, welcome back to my YouTube channel. நம்மளுடைய சேனலில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடியே ஒரு நாளைக்கு முன்பதாகவே தங்கம் விலை எப்படி இருக்கும், அதிகரிக்குமா குறையுமா, என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற தகவல் நம்ம ஷேர் பண்ணுவோம். உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வேணும்னா மறக்காம என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே நேற்று அக்டோபர் 20 தங்கம் விலை குறைந்து ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 11,920 என இருந்த நிலையில் இன்று அக்டோபர் 21 தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. என்ன ரேஞ்சில் இருக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 11,920லிருந்து அப்படியே ஒரு பீக் ஜம்ப் எடுத்து 12,000 தாண்டி 12,100, 12,150 வரை ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. So minimum 100 per gram increase ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதுவரையும் 12,200 ஒரு ஆல் டைம் ஹையாக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் ட்ராப் ஆகி நேற்றைக்கு 11,920க்கு வந்திருக்கு. இன்றைக்கு திரும்பமாக அதிகரித்து 12,000 தாண்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இனி நாளை அக்டோபர் 22 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்ற இன்ஃபர்மேஷனை இன்னைக்கு நைட்டு நான் போடுற வீடியோவில் ஷேர் பண்ணுவேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு மறக்காமல் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே என்னுடைய கோல்ட் ரேட் ப்ரொடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.